வியாழக்கிழமை சாயந்தரம் அம்மன் அழைச்சதை காமிச்சேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். நான் நினச்ச மாதிரி வரல, ஆனால் அழகாக வந்து பார்க்கறதுக்கு அம்மனே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. எனக்கு கண்ணுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன். சிம்பிளாக இருந்தாலும் அழகாக பண்ணியிருக்கேன். இந்த பூஜையில் வந்து ஸ்லோகம் எல்லாம் சொல்லிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் என்னென்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் பூஜையெல்லாம் பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணிட்டேன். அம்மனுக்கு வந்து பிரசாதம் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, அப் அப்பம், கொழக்கட்டை பண்ணியிருக்கேன், பாயசம் பண்ணியிருக்கேன், கடலைப்பருப்பு பாயசம் பண்ணியிருக்கேன், சாதம் பருப்பு நைவேத்தியம் வச்சுருக்கேன். தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பூ, பழங்கள் இதெல்லாம் வந்து பூஜைக்கு வேணுங்கிற எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ பிரசாதம் கொடுக்கணும். நான் தாம்பலம் கொடுத்துட்டு நம்ம வந்து பூஜையை முடிச்சுக்க போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு இந்த என்னுடைய பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.